திமிரு பிடிச்சவ. நேத்துக்கே அவ வீட்டு பக்கம் வரலன்னு உடனே நான் நினைச்சேன் ஏதாவது அவ பிரச்சனையை பண்ணிருப்பான்னு. இன்னைக்கு எப்படி இங்க வரவே இல்லாட்டி? வா வா, உன்னை இன்னைக்கு தோலை உரிச்சு தொங்க போட்டு போடுதேன். மருமகளா, சுசீலாவை பத்தியா? வாசல்ல நின்னுகிட்டு ஏதோ கோவமா பேசிட்டு இருக்கா. ஆமாத்தே, மாமியார் மருமக பிரச்சனையா தான் இருக்கும்னு நினைக்கேன். மருமகளை வேற 2-3 நாளா வீட்டுல ஆளை காணல, அவ அம்மா வீட்டுக்கு போயிருப்பான்னு நினைக்கேன். அப்ப சரிதான், மாமியார் மருமக பிரச்சனை தான், நம்ம நின்னு வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும். ஆமாத்தே, வேடிக்கை பார்த்துட்டு என்ன விஷயம் ஏது விஷயம்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு போவோம். சுசீலா கிட்ட போய் உனக்கும் உன் மருமகளுக்கும் ஏதோ பிரச்சனையாமே அப்படி இப்படின்னு எந்த விஷயத்தையும் கேட்டுப்படாதீங்க. ஏன்னா கையில வாரியல வச்சிருக்காவ பாத்துடுங்க. நான் என்னத்துக்குமா அவகிட்ட போய் கேட்க போறேன்? கோவத்துல கையில இருக்கப்பட்ட வாரியல வச்சு என்ன வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துருவாள. இன்னைக்கு அவ வரட்டு, இன்னைக்கு ஒண்ணுல ரெண்டு பார்க்காம விட மாட்டோம்ல. சரி, எந்த வீட்டுலதான் மாமியார் மருமக பிரச்சனை இல்லாம இருக்கு, நம்ம கொஞ்சம் அமைதியா இருப்போம்னு விட்டா கடைசியில என் மவகிட்டே அவ வாலாட்டி இருக்காள. என்னது மகக்கிட்டயா? ஆமா, அவ தங்கச்சி மவ ஒருத்தி வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காள்ல, அவகிட்டதான் இவ மருமவ ஏதோ வாலாட்டி இருக்கான்னு நினைக்கேன். மருமவள அங்க வாரா பாரு மஞ்ச குடுமிக்காரி, அவதான் சுசீலாக்கு தங்கச்சி மாவா. ஓஹோ அப்படியா, சரி சரி. பெரியம்மா, என்ன பெரியம்மா இது, மணி காலையில 10 மணி ஆகுது, இப்பவா நீங்க வாசல தூத்துட்டு இருக்கீங்க? இல்ல மக்கா, காலையில 6 மணிக்கு நான் வாசல்லாம் தூத்து தொளிச்சு கோலமெல்லாம் போட்டாச்சே. அப்புறம் என்னத்துக்கு பெரியம்மா இப்படி கையில வாரியல வச்சுட்டு நிக்கிய? மேனா மினிக்கி ஒருத்தி வருவாள்ல மினிக்கிட்டு, அவளுக்கு 4-5 அடிய போடுறதுக்கு தான் வாரியல கையில வச்சுக்கிட்டு வாசல்ல காத்துக்கிட்டு நிக்கேன். என்ன பெரியம்மா சொல்லுவீங்க? யார சொல்லுவீங்க? இந்த வீட்டுக்குன்னு ஒரு மகாராணி வாச்சி இருக்காள்ல, உன் மைனிகாரி, அவளை தான் சொல்லுவேன். ஏன் மக்கா நேத்துக்கு ராத்திரி நீ வீட்டுக்கு வரும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. என்ன பெரியம்மா என்ன சொல்லல? அத சொன்னோம்ல மைனி நாளைக்கு வருவாங்கன்னு. உன் மைனிகாரி நாளைக்கு வருவான்னு என்கிட்ட நீ சொன்ன, ஆனா அவ வீட்டுல நடந்த கூத்த நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. பெரியம்மா அது அது வந்து எவ்வளவு திமிரு இருந்தா அந்த வேலையை பண்ணிருப்பா. கொழுப்பு எடுத்தவ. அவ இன்னைக்கு வரட்டும், அவ தோலை உரிச்சு தொங்க விடாம இருக்க மாட்டோம்ல. என்ன விஷயம்னு சொல்ல மாட்டேகாள? உனக்கு ஒண்ணும் ஆகல மக்கா? பெரியம்மா, நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்க. நான் நல்லா தானே இருக்கேன். இங்க பாரு மக்கா, எனக்கு தெரியக்கூடாதுன்னு நீ மறைச்சாலும் அங்க என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எனக்கு விழாவரியா தெரிஞ்சாச்சு. பெரியம்மா என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவேனாவா? எவ்வளவு திமிரு இருந்தா குடிக்கப்பட்ட ஜூஸ்ல தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்திருப்பாவா? தாத்தாடி, ஜூஸ்ல தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்திருக்காளா? இதுவும் ஒரு சூப்பரான ஐடியாவா இருக்கே. எங்க மாமியார் என்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணினா உடனே நானும் சர்பத்துல 2 தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துற வேண்டியதான். இங்க பாருமக்கா, அவ அந்த நடைக்கு வரட்டும், அவ காலை உடைச்சு கையில கொடுத்துற மாட்டேன். பெரியம்மா, அப்படி எந்த பிரச்சனையுமே ஒண்ணும் ஆகல. இப்படி எல்லாம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்காத மக்கா. உன் மைனிகாரிய காப்பாத்தணும்னு நினைக்காத. எப்படியாப்பட்ட புத்தி உள்ளவளா இருந்திருக்கா பத்தியா? நீ அவகிட்ட என்ன மைனின்னு சொல்லி ஒரு 2-3 குசும்ப பண்ணிருப்ப, அவ்வளவுதானே. ஆனா அவ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா பத்தியா? நல்ல வேளை அந்த ஜூஸ நீ குடிக்காம அவங்க அம்மா காரி குடிச்சாவோ, குடிச்சு போட்டு ஆஸ்பத்திரியில கிடந்திருக்காவல்ல. இல்ல பெரியம்மா, அத்தை ஜூஸ ஃபுல்லா குடிக்கல, அதுல மாத்திரை வேற கரையாம கிடந்ததுல அவங்க வாயிலே ஒதுக்கி வச்சுட்டு அப்புறமா துப்பிட்டாங்க. அவங்களுக்கும் எதுவும் ஆகல பெரியம்மா, வீட்டுல தான் இருக்காங்க. அவங்க மாத்திரையை துப்புதாங்க, துப்பாட்டி போடுறாங்க, எனக்கு என்ன, அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல.
அந்த ஜூஸ நீ குடிச்சி உனக்கு ஏதாவது ஆயிருந்தா உங்க அண்ணனுக்கும் என் தங்கச்சிக்கும் நான் என்ன பதில் சொல்லிருப்பேன்? அதான் எதுவும் ஆகல பெரியம்மா, விடுங்க அந்த பிரச்சனைய. இங்க பாருமக்கா, பிரச்சனைய விடுங்க அப்படி இப்படின்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத. இன்னைக்கு அவ வரட்டும்னு தான் வச்சிருக்கேன். இந்த வாரியலால அவளை இன்னைக்கு அடிச்சு துவச்சி வெளுத்து வாசல்ல திஷ்டி கயிறு மாதிரி தொங்க விட்டுறேன் பாத்துக்க. ஏத்தாடி, அடிச்சு துவச்சி வாசல்ல திஷ்டி கயிறு மாதிரி தொங்க விட போறாளா? எம்மா, சுசிலா லேசுப்பட்ட ஆள் இல்லம்மா. இவ்வளவு நாளும் அவக்குள்ள ஒரு மிருகம் தூங்கிட்டுல இருந்திருக்கு. அவ மருமவ வந்துலா தட்டி எழுப்பி விட்டுருக்கா. இங்க பாருங்க பெரியம்மா, நீங்க மைனிக்கு தண்டனை கொடுக்கணும்ல ஒண்ணும் அவசியம் இல்ல. ஹாஸ்பிட்டல்ல வச்சே அத்தை அவங்கள அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டாவோ. வெளுக்கட்டும், வெளுத்துதானே எடுக்கணும் அவள. அவங்க அம்மா அவங்க பங்குக்கு அடிச்சு வெளுத்தவொன்னா என் பங்குக்கு என் வீட்டு வாசல்ல வச்சு அவளை அடிச்சு வெளுக்க தான் செய்வேன். இதுல யாராவது குறுக்க வந்து தடுத்தியோ அப்புறம் இருக்கு. அங்க நடந்த எந்த விஷயத்தையுமே பெரியம்மா கிட்ட சொல்லிடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பெரியம்மாவுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சது? என்ன மக்கா முழிச்சுக்கிட்டு இருக்க? பெரியம்மா, அது வந்து உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சது? அது எனக்கு ஒரு போன் வந்து மக்கா, பேர் கூட கீதாவா, நாலு முடி கூட ஸ்டைலா விட்டுருப்பாளாம்ல, அந்த பிள்ளை தான் எனக்கு போனை பண்ணி அங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னா பாத்துக்க. நாலு முடி கீதாக்கா, இதெல்லாம் உங்க வேலையா? நானும் சரி நம்ம பெரியம்மா கிட்ட இந்த விஷயத்த சொன்னா இங்க மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை அப்படியே மூடி மறைச்சிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நாலு முடியாக்கா, இருங்க இருங்க பெரியம்மா, மைனி இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாலும் தான் வருவாங்க. இன்னைக்கு வருவாங்கன்னு நான் உங்ககிட்ட போய் தான் சொன்னேன் பாத்துடுங்க. ஓஹோ அப்படியா? மகாராணி அப்ப இன்னைக்கு வர மாட்டாங்களா? ஆமா பெரியம்மா, இன்னைக்கு வர மாட்டாங்க. எப்ப வராங்கன்னு தெரியல. அவங்க வீட்டுல அவங்க அம்மா கூட வீட்டுக்குள்ள சேர்க்கல பாத்துடுங்க. ஓஹோ அப்படியா சங்கதி? சரி சரி, அம்மா வீட்டுக்கும் போகாம இங்கேயும் வராம அவ எத்தனை நாள் வெளியே இருக்கான்னு பாப்போம். எப்படி இந்த பக்கம் வருவாள்ல, அப்ப இருக்கு அவளுக்கு. அவ சுவாலிய முடிச்சு போடுதே. திமிரு பிடிச்சவா. என் மகன் கிட்ட ஏதாவது சண்டை போட்டிருந்தா கூட சரி புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை நம்ம இதுக்கு தலையிடுவோம்னு விட்டுருப்பேன். ஆனா என் தங்கச்சி மாவ கிட்ட அவ வேலையை காட்டிட்டா பத்தியா, இனி அவளை ஒரு கை பார்க்காம விட மாட்டோம்ல. வாட்டி மருமவள, நீ எப்ப வந்தாலுமே இந்த வாரியலு வாசல்லே காத்து கிடக்கும் உனக்காக. யாத்தாடி, சுசீலா மருமவ சரியான ஆளாதான் இருக்கா. வீட்டுல உள்ள எல்லாருக்கும் ஆப்பு வச்சுக்கிட்டு இருந்தா கடைசியில வெளிநாட்டுல இருந்து வந்த அந்த பிள்ளைக்கே ஆப்பு வச்சுட்டாளே. ஏத்தே, வெயில்ல நின்னு கொஞ்சம் டயர்டா இருக்கல, வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு ஜூஸ் போட்டு தரேன். யாத்தாடி, ஜூஸா? எனக்கு வேண்டாம்மா. ச்சே, எங்க பெரியம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சே. சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுதான் ஆகணும். ச்சே, நானே டென்ஷன்ல இருக்கேன், இவ வேற வந்து பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. சின்ன பொண்ணத்த சவுண்ட் வேற கேக்கு. பேசாம எல்லா விஷயத்தையும் சின்ன பொண்ணத்திட்ட சொல்லிடலாமா? அந்த அத்தை கிட்ட சொல்லதுக்கும் பயமா தான் இருக்கு. உடனே போய் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நிப்பாங்க. என்ன செய்யனே ஒண்ணும் புரிய மாட்டேக்க.
எடி என்ன இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்க மாதிரி ஐடியாவா? சீக்கிரமா சாரிய மாத்திட்டு ரெடி ஆகு.
இங்க பாரு ஐசு, உன் வேலையை பார்த்துட்டு பேசாம போயிருப்பதுக்க. ரெடி ஆவே இல்லன்னா ஆகாம இருப்பேன். உனக்கு என்ன?
என்னடி சொன்ன? ரெடி ஆகாம இருப்பியா?
ஆமா, அது ஏன் இஷ்டம், உனக்கு என்ன?
அப்படின்னா எடி உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையோ? எடி என்னனாலும் என்கிட்ட சொல்லு.
ஆமா ஆமா, முதல்ல உன்கிட்ட தான் சொல்லணும். சொன்ன அடுத்த நிமிஷமே அம்மா கிட்ட போய் நின்னு ஒவ்வொன்னா ஒப்பிச்சுக்கிட்டே இருப்பா.
எடி சொல்லுடி, என்ன ஏது விஷயம்னு?
ஒரு விஷயம் இல்ல, போ வெளிய, நான் சாரி எல்லாம் மாத்தணும்.
உன் மூஞ்சும் சரியில்லை, உன் பேச்சும் சரியில்லை.
எது சரின்னு எனக்கு தெரியும், பேசாம இரு.
எடி, ஐயோ அம்மா.
எடி, இங்க நின்னுகிட்டு என்ன அக்காவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஆமா ஆமா, அவளை கிண்டல் பண்றது மட்டும்தான் என் வேலை.
எடி, நீ என்ன இன்னும் கிளம்பாம உட்கார்ந்திருக்க? எடி, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அரை மணி நேரத்துல வந்துருவாங்க, நீ என்னடா இன்னும் ரெடி ஆகாம உட்கார்ந்திருக்க?
நல்ல கேளு உன் செல்ல மவகிட்ட.
வாயை திறந்து சொல்லிட்டி, ஏன்டி இப்படியே உட்கார்ந்திருக்க? எம்மா, அது வந்து எனக்கு தலை வலிக்கு, அதான் இப்படி உட்கார்ந்திருக்கேன். ஏன்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்த, இப்போ என்ன புதுசா அப்படியே தலை வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்க?
ஏக்கா பிள்ளைகிட்ட கோவப்படாதிய. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்மளை பார்த்த உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்களா பிடிக்கலன்னு சொல்லுவாங்களாங்கிற டென்ஷன்ல இருப்பா. அதான் தலைவலின்னு சொல்லுவாளா இருக்கும்.
அதுக்குன்னு இப்படி ரெடி ஆகாம இருந்தா எப்படி chinna ponnu? இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்கல்ல.
ஏக்கா கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் அவட்ட சொல்லுதேன். அஞ்சு, உனக்கு சாரி கட்ட தெரியுங்களா மக்கா? இல்லைன்னா அத்தை கட்டி விடட்டுமா?
இல்ல தே, எனக்கு கட்ட தெரியும்.
சரி மக்கா, அப்ப சீக்கிரமா ரெடி ஆகும். என்ன இன்னும் அரை மணி நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. ஒன்னும் பயப்படாண்டா, அதான் நாங்க எல்லாம் இருக்கோம்ல.
ஆ சரிங்க தே.
பாத்தியாக்கா, பிள்ளைகிட்ட பொறுமையா சொன்னா அவ கேட்டுக்கிடுவா. நீ கோவப்பட்டு பேசுனேன்னா அப்புறம் அவளும் கோவப்படதானே செய்வா.
அதுக்கு இல்ல chinna ponnu, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து நின்னதுக்கு அப்புறமா இப்படி ரெடி ஆகாம உட்கார்ந்திருந்தா நல்லா இருக்காதுல்ல.
சரிக்கா, கோவத்தை விடு. வா, நம்ம இந்த காப்பி பச்சி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வைப்போம். அவ ரெடியாகி வருவா.
சரி chinna ponnu, வா நம்ம போவோம். ஆள் ஆளுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்க, இன்னும் அரை மணி நேரத்துல வருவாங்கன்னு சொல்லும் போதே எனக்கு எரிச்சலா இருக்கு.
எடி, அம்மா சொன்னதை கேட்டேல்ல, சீக்கிரமா ரெடி ஆகு.
எங்களுக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ.
திமிரு பிடிச்சவா எப்படி பேசுதான்னு பாரு. இவ கல்யாணமாகி மாப்பிள்ளை வீட்டுக்கு போனாதான் எனக்கு நிம்மதி.
வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க, நாங்களும் நல்லா இருக்கோம்.
சரி, சோஃபால உட்காருங்க.
ஆ
மரகதா, ஏன் மரகதா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, வா. பிள்ளைய ரெடி பண்ணிட்டு இருப்பா புள்ளைக்கு, இப்ப வந்துருவா.
சரி பரவாயில்ல. வாங்கம்மா, வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா, நாங்களும் நல்லா இருக்கோம்.
மரகதம், போய் இவங்களுக்கு காப்பி அப்புறம் சாப்பிடறதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. பொண்ணை பாத்துக்கிட்டே அதுக்கப்புறமா காப்பி எல்லாம் குடிக்கலாமா? அதுவும் சரிதான், பொண்ணு தானே காப்பியை கொண்டு வரணும்.
மரகதம், அப்ப அஞ்சலியை கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க. இன்னைக்கு பிள்ளைக்கு காலேஜ் உண்டுல?
ஆமா, காலேஜ் உண்டு. பொண்ணு பக்கம் வரீங்கல்ல, அதனாலதான் லீவ் போட்டிருக்கா. நாளைக்கு காலேஜுக்கு போயிருவா.
அப்படிங்களானே, சரி சரி. மக்கா வினோத், பொண்ணு இப்ப வரும், பொண்ணை நல்லா பாத்துக்க என்ன. அதுக்கப்புறம் நான் பொண்ணை சரியா பார்க்கல, இன்னொரு நேரம் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது, சரியா?
சரிம்மா.
மக்களே அஞ்சு ரெடி ஆயிட்டியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க, வா சீக்கிரம். நீ தானே காப்பி எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். இது என்ன ஒரே ஒரு செயினை மட்டும் போட்டிருக்க?
ஏக்கா, அஞ்சுக்கு எப்பவுமே சிம்பிளா இருக்கிறது தானே பிடிக்கும்.
அதுக்குன்னு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, கூட ஒரு செயின் எடுத்து போடாண்டமா.
எம்மா, நான் அவகிட்ட சொன்னம்மா, அவ தான் கேட்கவே இல்ல.
சரி விடுங்கக்கா, இதுவே லாங் செயின் தானே, அழகா தான் இருக்கு.
ஏம்மா இந்த செயின் மட்டும் போதுமா? இது தலையில பூவெல்லாம் வைக்கலையா? ஏம்மா நான் ஏற்கனவே தலை வலிக்குன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப இதுல நான் பூவை வச்சேன்னா அவ்வளவுதான், நாளைக்கே எனக்கு காய்ச்சல் தான் வரும்.
ஏக்கா சும்மா இருங்க, இதுவே பிள்ளைக்கு அழகா தான் இருக்கு. சிம்பிளா அழகா நீட்டா தான்க்கா இருக்கா. பிள்ளைக்கு தலைவலிக்குன்னு வேற சொல்லுதால்ல, இதுல பூவை வச்சுக்கிட்டு அப்புறம் காய்ச்சல் கீச்சல் வந்ததுன்னா அப்புறம் நீங்க தான் ஆஸ்பத்திரிக்கும் வீடுமா அலையணும்.
அதுக்கு இல்ல chinna ponnu, பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, ஒரு துண்டு பூவாவது வைக்காண்டமா.
சரி விடுங்கக்கா, அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, வாங்க போவோம். வாமக்கா அஞ்சு போவோம்.
ஆ சரிங்க தே. இது எங்க நிறைய பேர்லாம் ஒண்ணும் வரல, மாப்பிள்ளைக்கு அம்மையும் மாப்பிள்ளையும் தான் வந்திருக்காவோ.
அஞ்சு, காப்பியை கொண்டு போய் குடுக்கேன்னு சொல்லிக்கிட்டு மாப்பிள்ளை தலையில ஊத்திட்டு வந்துடாத.
எடி பேசாம இரியாம் டி.
எம்மா, சின்ன பொண்ணாத்ததாம்மா இவ்வளவு நேரமா எங்க கிட்ட கதை சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. மாணிக்க மாமா பொண்ணு பார்க்க போயிருந்தாவல்ல, அப்போ சின்ன பொண்ணத்தை பயத்திலே அவங்க தலையில காப்பியை ஊத்திட்டாவளா.
இப்ப நினைக்கங்கா, எங்க வீட்டுக்காரர் தலையில ஊத்திருக்கிறதுக்கு பதிலா எங்க மாமியார் தலையில ஊத்தி இருக்கணும்.
ஆமா ஆமா, அப்படியே உன் சம்மந்திகாரி தலையிலேயே ஊத்தி அபிஷேகம் பண்ணிருக்க வேண்டியதானே.
சம்மந்திகாரி தப்பிச்சுட்டா.
சரி சரி, நம்ம அப்புறம் பேசிக்கிடலாம். வாமக்கா போவோம். சரிம்மா.
மணமகளே மணமகளே வா வா.
இடி மரியாதையா போயிரு, இல்லைன்னா சமட்டி தள்ளிடுறோம் பாத்துக்க.
குணமிருக்கும் குணமகளே வா வா.
திமிரு பிடிச்சவா.
ஏக்கா, பையனை பார்த்தா நல்லா மூக்கு மொழியுமா நம்ம அஞ்சுக்கு நல்லா ஜோடி பொருத்தமா இருப்பாரு போலுக்க.
ஆமா chinna ponnu, பையனை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிட்டு பத்துக்க. இனி ஆடி மாசம்னா என்ன, இந்த மாசத்துல சும்மா பேசி மட்டும் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாசத்துல வெத்தலை கை தாமரை மாத்திக்கலாம்ல.
ஆமாக்கா, ஆவணி மாசம் பிறந்த உடனே ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயதார்த்தத்தையும் வச்சுக்கிடலாம்ல.
ஆமா chinna ponnu, அப்படிதான் பண்ணணும் பத்துக்க.
இவதான் எங்க மூத்த மகா, பேரு அஞ்சலி.
அப்படிங்களானே? சரி சரி. இடி என்ன பாத்துக்கிட்டு நிக்க? மாப்பிள்ளைக்கும் அவங்க அம்மாவுக்கும் காப்பியை கொடு. நீ தான் குடுக்கணும். ஏம்மா கொஞ்சம் பேசணும். அப்புறமா பேசிக்கிடலாம், முதல்ல காப்பியை கொடு. ஏம்மா நான் உன்கிட்ட பேசுறத சொல்லல. அப்ப என்னமாக்கா? ஏம்மா நான் மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னடி சொல்லுத? ஆமாம்மா, நான் ஒரு 5 நிமிஷம் மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும். chinna ponnu என்ன சொல்லுத பாத்தியா இவா?
ஏக்கா, இதுக்கெல்லாம் போய் சாக்காவாதியா, இதெல்லாம் நம்ம காலம் மாதிரி இல்ல. மாப்பிள்ளை கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசணும்னு தானே சொல்லுதா.
அதுக்குன்னு இன்னும் மாப்பிள்ளைக்கும் அவன் அம்மைக்கும் காப்பியை கொடுக்கல, இன்னும் நாங்க எதுவும் பேசி முடிக்கல, அதுக்குள்ளே மாப்பிள்ளை கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்கா. எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.